சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் இன்றைக்கு அரங்கேறி முடிஞ்சிருக்குங்க. இந்த பொதுக்குழுவுக்கு எப்படி தயாரானாங்க, என்னெல்லாம் பேசினாங்க, அதனுடைய முழுமையான கவரேஜ். இன்னொரு பக்கம் இந்த கூட்டத்துக்கு முன்னாடி சில பல ஆலோசனை கூட்டங்கள்லாம் அரங்கேறி இருக்கு. அதுல எடப்பாடிக்கு வந்த சில சீக்ரெட் ரிப்போர்ட், இதை ஒட்டி தன்னுடைய வியூகங்களை அவர் மாற்றி மாற்றி அமைத்திருக்கிறாருங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு நாலைந்து மாதங்கள் தான் இருக்கு. சோ இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு பிறகு எடப்பாடியுடைய நகர்வுகள் எதை நோக்கி, அவருடைய திட்டமிடல்கள் எதை ஒட்டி இருக்கு, அவருடைய டார்கெட் லிஸ்ட்ல பாஜக இருக்கா, இல்ல திமுக இருக்கா, இல்ல இரண்டு கட்சிகளுமே இருக்காங்களா, அவங்களுடைய வியூகங்கள் என்ன, அவை எல்லாமே சக்சஸ் ஆகுமா, இதை இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் அவங்களுடைய டீம் எப்படி பாக்குறாங்க, திமுக எப்படி பாக்குறாங்க, இப்படியாக இதற்குள்ளார நிறைய இன்சைட் நியூஸ் இருக்குங்க. இந்த பரபரப்பான பின்னணிகள் தான், அலசல் தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோசே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அதிமுக பொதுக்குழு கூட்டம், தலைவர்களின் அட்டாக் பேச்சுகள். உலகம் முழுக்கவே ஹாப்பியா கிறிஸ்துமஸ் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்க, இங்க அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் ஹாப்பி தான். ஆனாலும் அந்த இரவை கடக்க மட்டும் அவங்களுக்கு ஒரு திக் திக் திகில் மொமெண்ட்டுங்க. ஏன் அப்படின்னா டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம். ஏன்னா முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர் பொதுச் செயலாளர் ஆன பிறகு அவர் முன்னின்று நடத்துகின்ற ஒரு முதன்மையான பொதுக்குழு கூட்டம்ங்க இது. இதுக்கு முன்னாடி இதே வானகரத்துல கடந்த ஆண்டுலாம் பார்த்தோம்னா அந்த பொதுக்குழு கூட்டத்தில் நடந்த அந்த கலேபரங்கள், அந்த சலசலப்பு எல்லோருமே அறிஞ்சதுதான். ஸோ அதுக்கப்புறம் சட்ட ரீதியான போராட்டங்கள் பல விஷயங்களை கடந்து இன்றைக்கு அந்த பொதுச் செயலாளருங்கிற பதவியை தக்க வச்சிருக்காரு. ஸோ அந்த பதவியோடு அவர் முன்னின்று நடத்துகின்ற ஒரு கூட்டம். ஸோ எதிர்பார்ப்பும் அதிகமா இருந்ததுங்க. அதற்கேற்ற மாதிரியே பார்த்தோம்னா அந்த ஏரியாவே பார்த்தோம்னா நிறைய அதிமுகவுடைய கட்டோட்டுக்கெல்லாம் இருந்தது. முகப்பு பார்த்தோம்னா அப்படியே நாடாளுமன்ற கட்டடம் இருக்கிற மாதிரியான அந்த முகப்பு இருந்தது. குறிப்பாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கு மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அவங்க எல்லோருக்குமே தனித்தனியாக அழைப்புதலும் கொடுக்கப்பட்டதுங்க. காலையில பார்த்தோம்னா பத்து முப்பத்தஞ்சு யமகண்டம் முடிஞ்ச உடனேயே அதிமுகவுடைய பொதுக்குழுவும் கூட்டப்பட்டதுங்க. நம்முடைய செய்தியாளரான மனோஜ் முத்தரசு அவரும் அந்த களத்துல இருந்து செய்திகளை சேகரிச்சுட்டு இருந்தாரு. நம்முடைய புகைப்பட கலைஞர்களான நரேஷ், அப்புறம் சீனிவாசலோ அவங்களும் வந்துட்டு எல்லா பக்கமும் பம்பரமா படங்களை எடுத்துட்டு இருந்தாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த பொதுக்குழு முக்கியங்கிறனால அந்த உற்சாகமான மனநிலை தொண்டர்கள்ட்டையும் நிர்வாகிகள்ட்டையும் வெளிப்பட்டதை பார்க்க முடிஞ்சது. சரி, நம்ம அப்படியே இப்ப அங்கிருந்து உள்ளுக்குள்ளார அந்த கூட்டத்துக்குள்ளார போவோம். அங்க பார்த்தோம்னா முன்னாள் அமைச்சரான திருமதி வளர்மதி அவர்கள் வரவேற்பு கொடுக்குறாங்க. அதன் தொடர்ச்சியாக முன்னாள் அமைச்சர்களான திரு செம்மலை, திரு ஆர் பி உதயகுமார், திரு வைகை செல்வன் உள்ளிட்ட அவங்க வந்துட்டு தீர்மானங்களையும் வாசிக்க தொடங்குறாங்க. இந்த தீர்மானங்களுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா முக்கியமான தலைவர்கள் மைக் பிடிக்கிறாங்க. அதுல பார்த்தோம்னா முன்னாள் அமைச்சரான திரு நத்தம் விஸ்வநாதன் அவர் பேசுறப்ப அவைத்தலைவரான திரு மதுசூதனன் அப்படின்னு அவர் பேச உடனே அரங்கத்துல இருக்கவங்க சிரிப்பலை. ஏன் அப்படின்னா பழைய நினைவிலேயே அவர் மதுசூதனன் அப்படின்னு சொல்றாரு, அவர் காலமாகிட்டாரு. புதிய அவைத்தலைவர் பார்த்தோம்னா திரு தமிழ் மகன் ஹுசேன் தான். ஆனா அவர் வந்து அந்த வழக்கத்துல நத்தம் வந்துட்டு மதுசூதனன் சொல்லிட்டாரு. அவர் அதை ரியலைஸ் பண்ண முடியல, எதுக்கு சிரிக்கிறாங்கன்னு தெரியல. இப்படியான சில விஷயங்களும் அங்க அரங்கேறினதுங்க. சரி, அதன் தொடர்ச்சியாக தலைவர்கள் பார்க்கிறப்ப முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார் துரோகம் செய்ய நினைச்சா வாழ முடியாது அப்படின்னு இன்னொரு டீமை வந்துட்டு குத்தி வந்துட்டு அவர் பேசியிருந்தாரு. அதன் தொடர்ச்சியாக முன்னாள் அமைச்சரான திரு எஸ் பி வேலுமணி காவல்துறையினருக்கு வந்து நாங்க எச்சரிக்கை கொடுக்குறோம், நீங்க வந்துட்டு பொய் வழக்கெல்லாம் போட்டு அதிமுக மேல வந்துட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க, நாற்பதுக்கு நாற்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிமுக தான் வெளில போகிறது, எங்க கையில வந்து காவல்துறை வரும், ஸோ கவனமா நடந்துக்கோங்க அப்படின்னு எச்சரிக்கை துணையில அவர் பேசியிருந்தாரு. இதன் தொடர்ச்சியாக வளர்மதி அவர்கள் முன்னாள் அமைச்சர் பேசுறப்ப எடப்பாடி அவர்கள் குறித்து பேசுறதுக்கு கத்துக்குட்டிகளுக்கு தகுதியே கிடையாதுங்க. ஆளும் திமுகவை பொறுத்த வரைக்கும் நிர்வாகமே அவங்க சரியில்லை, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே நிர்வாகம் அப்படிங்கிறது எங்க பணம் எடுக்கிறது, எப்படி யார்கிட்ட கொடுக்கறது, எப்படி தரகு வேலை பார்க்கறது அப்படிங்கிறது தாங்க. கொள்ளையடிச்ச பணம் எல்லாம் துபாயில வெள்ளையாகிட்டு இருக்குங்க, இதுதாங்க விஞ்ஞான ரீதியிலான ஊழல் அப்படிங்கிறது அப்படின்னு ஆளும் திமுகவை அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாங்க வளர்மதி. அதே நேரத்துல குங்கும பொட்டோடு கும்பிட்ட கையோடு உறவாட வந்து பகையாடிய துரோகிகளை தோலுரித்து காட்டியவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு அடுக்கு மொழியில புகழாரங்களை சூட்டா அப்பா முடியலைங்க அப்படின்னு அங்கிருந்து பெரும்பாலான நிர்வாகிகள் மைண்ட் வாய்ஸே இருக்கலாம். ஆனா எது குறித்தும் கவலைப்படாம இப்படி வரவங்க எல்லோருமே எடப்பாடிக்கு புகழாரங்களை சூட்டியபடி இருந்தாங்க. முன்னாள் அமைச்சரான திரு சி வி சண்முகமோ உதிர்ந்த ரோமங்கள் அப்படின்லாம் கட்சிக்கு துரோகம் செய்தவர்கள்னு சிலரை வந்து சுட்டிக்காட்டி அவருமே பேசியிருந்தாரு. இவை எல்லாவற்றையும் அப்படியே தன்னுடைய ட்ரேட்மார்க் புன்னகையோடு ரசித்தபடியே இருந்தாரு எடப்பாடி. அட்டாக், பிரிவு, பெருமிதம் மூன்று வடிவங்களில் வெளிப்பட்ட எடப்பாடியின் பொதுக்குழு உரை. அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டத்துல நிறைவாக உரையாற்றிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய உரையை ஒரு மூன்று வகையில பிரிச்சுக்கலாங்க. முதலாவதாக பார்த்தோம்னா அவர் ஸ்டார்ட் பண்றது அதிமுகவுடைய மதுரை மாநாடு வீரமான ஒரு மாநாடு, பிரம்மாண்டமாக நடந்தது. கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து பிரம்மாண்டமா நடந்தது. ஆனா நம்முடைய அதிமுக மாநாட்டை விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவரு விமர்சிச்சு பேசினாரு. இன்னைக்கு என்ன ஆனிச்சு, அவங்களுடைய இளைஞரணி மாநாடு சேலத்துல நடக்க இருந்தது, கிட்டத்தட்ட மூணு தடவைக்கு மேல அது தள்ளி போயிருக்கு. அரசியல் கத்துக்குட்டியாக உதயநிதி இருந்துகிட்டு அதிமுகவை விமர்சிக்க முடியாது, கூடாது அப்படின்னு நேரடியாகவே அட்டாக் செஞ்சு பேசினாரு எடப்பாடி. இப்படியாக அவருடைய உரையில ஒரு பகுதியை ஆளும் திமுக அட்டாக் அரசியலாக நம்ம வடிவமைக்கலாங்க. ஏன்னா வெள்ள பாதிப்புகள்ல மக்களுக்கு வந்துட்டு வேண்டிய உதவிகளை செய்ய கிடையாது, அப்புறம் வாக்குறுதிகள்லாம் வந்துட்டு நிறைவேற்ற கிடையாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ரொம்ப மோசமா இருந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா போராடிய விவசாயிகள் மீதெல்லாம் அங்க சிப்காட்டு உள்ளிட்ட பல இடங்கள்ல போராடிய விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது, கொடூர சட்டங்கள் பாய்ந்தது. இவை எல்லாமே ஆளும் திமுக மக்கள் விரோத ஆட்சியை நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிறது நிரூபிக்கிறது அப்படின்னு அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாரு. இரண்டாவதாக தங்களுடைய அதிமுக ஆட்சி காலத்து சாதனைகளை அடுக்கியது. மூன்றாவதாக பாஜகவுடன் இனி கூட்டணி இல்லை, ஏற்கனவே நாங்க தெளிவுபடுத்திட்டோம், அதை மீண்டும் இன்னொரு முறையும் நாங்க பதிவு செய்கிறோம் அப்படின்னு அந்த உறவு இல்லை அப்படிங்கிறத அழுத்தமாக பதிவு செஞ்சாரு Edappadi. Mission two thousand twenty four political weapon twenty three, எடப்பாடியின் கனவு நிஜமாகுமா? அதிமுகவுடைய பொதுக்குழுல இருபத்தி மூன்று முக்கியமான தீர்மானங்கள் ஏற்றப்பட்டிருக்குங்க. அதுல அவங்களுடைய பெருமிதங்களை சொன்னதாகட்டும், அதே நேரத்துல சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடுச்சு, மக்களுக்கு வந்துட்டு அதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க கிடையாது, வெள்ள பாதிப்புகளை மக்களுக்கு வேண்டிய உதவிகளை வந்துட்டு செய்ய கிடையாது அப்படின்னு ஆளும் திமுக அட்டாக் தீர்மானங்கள் எக்கச்சக்கமாக இருந்ததுங்க. சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட் அதாவது பாஜக ஆட்சியை கண்டிக்கிற மாதிரி ஏதாவது தீர்மானம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, இருங்க அதை அப்படியே படிக்கிறேன். நாடாளுமன்ற மக்களவையில் கடந்த பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி பாதுகாப்பு குறைபாட்டால நடந்த சம்பவம் மிகவும் கண்டிக்கத்தக்கது. அந்த பாதுகாப்பு குறைபாடுங்கிறத மட்டும் கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல ஜனநாயக அமைப்புகளுடைய பாதுகாப்பை வலுப்படுத்த மத்திய அரசுக்கு வந்து வலியுறுத்தல் அப்படின்ட்டு இருக்காங்க. அடுத்து ஈழத்தமிழர்கள் நலன் காக்க, ஈழத்தமிழர்களுக்கு இரட்டை குடியுரிமை வழங்க அதை வழங்கணும் அப்படின்னு மத்திய அரசை வந்து நாங்க வலியுறுத்துறோம் அப்படின்னு இன்னொரு வலியுறுத்தல் தீர்மானம். இதன் தொடர்ச்சியாகவே மூன்றாவதாக பார்த்தோம்னா தாய்மொழியம் தமிழ் உள்ளிட்ட அரசியலமைப்பு சட்டத்துல எட்டாவது அட்டவணையில இடம்பெற்றிருக்கிற இருபத்தி ரெண்டு மாநில மொழிகளில அனைத்தும் மத்திய அரசாங்கத்துடைய அலுவல் மொழியாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் வகையில சட்ட திருத்தம் கொண்டு வர மத்திய அரசை வலியுறுத்தல் அப்படின்னு தீர்மானம் இயற்றப்பட்டிருக்குங்க. இதுல திமுக அரசாங்கத்தை கண்டிக்கிறோம் அப்படின்னு கண்டன தீர்மானங்கள், பாஜக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் வலியுறுத்தல் தீர்மானங்களாக இருந்திருக்கு. அதே நேரத்துல எடப்பாடி அவர்கள் தன்னுடைய உரையில பார்த்தோம்னா பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக பதிவு செஞ்சிருக்காரு. மேலும் தேசிய கட்சிகளை நம்ம கூட்டணியில அங்கம் வச்சுக்கிறோம், அவங்களும் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்துடுறாங்க, பிறகு தமிழ்நாட்டுக்கு விரோதமாக செயல்படுறாங்க, இதனால நாம தாங்க பாதிக்கப்படுறோம், இனிமே தேசிய கட்சிகளை நம்பி பிரயோஜனம் இல்லை, அந்த வார்த்தையை பாருங்க, பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அழுத்தமாகவும் பதிவு செஞ்சிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தமிழ்நாடு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக அந்த நிவாரண நிதியை வந்துட்டு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வலியுறுத்தியிருக்காரு. சரி, இந்த தீர்மானங்கள்ல இருந்தும் அவருடைய உரையில இருந்தும் புரிஞ்சுக்கிற விஷயங்கிறது, திமுக அரசாங்கத்தை ரொம்ப இறங்கி அடிச்சிருக்காங்க. அதே நேரத்துல பாஜக அரசாங்கத்துக்கிட்ட ஒரு மெல்லிய வகையில விமர்சனங்களை வலியுறுத்தல் அப்படிங்கிற அடிப்படையில தான் ஒரு கோரிக்கையாக முன் வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படிங்கிறதையும் மீண்டும் மீண்டும் பதிவு செஞ்சிருக்காங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்த வரைக்கும் இங்க தமிழ்நாட்டு அரசியல்ல ஆளும் கட்சி திமுக அட்டாக் அரசியலை தீவிரப்படுத்தினா வாக்குகள் இந்த பக்கம் வரும். அதே நேரத்துல பாஜகவோடு கூட்டணியில இருந்ததாலேயே இங்க அதிமுகவுக்கு கடந்த தேர்தல்கள்ல சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து சேராம போயிருக்கு. அதை அவங்களுடைய கழக நிர்வாகிகள் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருந்தாங்க. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிறுபான்மையினருடைய வாக்குகளும் அதிமுக பக்கம் வரணும் அப்படிங்கிறதுக்காகவே மீண்டும் மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படிங்கிறத பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த இருபத்தி மூன்று தீர்மானத்திலையும் ஒரு முக்கியமான தீர்மானமாக சிறுபான்மையினர் மக்களான இஸ்லாமியர்கள், கிறித்துவர்களுடைய நலன்களை பாதுகாக்கவும் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில வாடுகின்ற இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யவும் திமுக அரசாங்கத்துக்கு வலியுறுத்தல் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட முக்கிய தீர்மானத்தையும் இதுல பதிவு செஞ்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பாஜகவோடு கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டதால தமிழ்நாடு முதலமைச்சர் அதாவது திரு மு க ஸ்டாலின் அவர் குறிப்பிட்டு அவருக்கு தூக்கமே போயிடுச்சு, இனிமேல் எப்படி வந்து சிறுபான்மையினர் வாக்குகளை நம்ம வந்து திமுக பக்கம் கொண்டு வருவது அப்படின்னு அவர் ரொம்ப வந்து பதற்றம் அடைவாரு, ஏன்னா அதிமுகவுக்கு அந்த வாக்குகள்லாம் வந்து சேரும் அப்படின்னு அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாரு எடப்பாடி. அப்ப இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப குறைந்த அளவு வாக்கு வித்தியாசத்துல கூட வெற்றி வாய்ப்பை இழந்து விடக்கூடாது, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை ஒட்டுமொத்தமாக அதிமுக பக்கம் திருப்பணும். இன்னமும் மக்கள் கிட்ட பாஜக கூட்டணியில தொடர்றாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கலாம். திமுக அப்படியான சந்தேகத்தை உருவாக்கிட்டு இருக்கு. அந்த சந்தேகங்களையும் உடைக்கணும். அடுத்து ஆளும் திமுகவை அட்டாக் செய்து அரசியல் செய்வதன் மூலமாக அந்த ஒட்டுமொத்தமான வாக்குகளும் அதிமுக பக்கம் திரும்பும். தற்போது பொதுக்குழு கூட்டத்தை நடத்தி பொதுச் செயலாளர் அப்படின்னு இந்த நாற்காலியை உறுதிப்படுத்திக்கிட்டாச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அமோகமான வெற்றியை பெற்றால் மட்டுமே எதிர்கால அரசியலும் வந்துட்டு ரொம்ப பாசிட்டிவா போகும் அப்படின்னு பல்வேறு கணக்குகள் போட்டுதான் தன்னுடைய நகர்வையும் தீவிரப்படுத்தியிருக்காரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். சோ அவர் பொலிட்டிக்கலாக கையில் எடுத்திருக்கக்கூடிய அந்த வெப்பன் டுவெண்ட்டி த்ரீ அஸ்திரங்கள் இருபத்தி மூன்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அந்த ரூட்டை கிளியர் பண்ணி கொடுக்குமா அப்படிங்கிறது அவங்களுடைய கட்சியினரை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்பார்ப்பா தாங்க இருந்துட்டு இருக்கு. பாஜக அடிச்சு ஆட வேண்டாம், எடப்பாடிக்கு வந்த சீக்ரெட் ரிப்போர்ட், பயமா பதமா? டிசம்பர் இருபத்தி மூணு இன்றைய அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டத்துல என்னென்ன தீர்மானங்கள்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னு சில நாட்கள் முன்பு இருந்தே சீனியர்கள் ஆலோசனைகளை நிகழ்த்திய வண்ணம் இருந்தாங்க. குறிப்பாக இங்க ஆளும் திமுக அட்டாக் செய்யற மாதிரியே பாஜகவையும் கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ங்கிறது அகில இந்திய அரசியலை தீர்மானிக்கக்கூடியது. அப்ப பாஜக அட்டாக் இல்லாம போனா இங்க தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எடுபடாது அப்படின்னு சில சீனியர்கள் எடப்பாடி அவர்கள்ட்ட வந்து ஆலோசனைகளை முன் வச்சாங்க. அதே நேரத்துல மணியான சில முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பதறி போய் எதுக்குங்க தேவையில்லாம அவங்கள நம்ம சீண்டிக்கிட்டு இருக்கணும், அது நம்மளே வாண்டடா போய் வம்ப இழுக்கிற மாதிரி நம்ம திமுக அட்டாக் மட்டும் தொடருமே அப்படின்னு அப்பவே அவங்க வந்து கோரிக்கைகளை முன் வச்சிருந்தாங்க. சரி, இதுல இன்னொன்னு பார்த்தோம்னா ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வந்தது இல்லையா, மினி நாடாளுமன்றம் தெரிவிக்கப்பட்ட அந்த தேர்தல்கள்ல பாஜக அமோகமான வெற்றியை பெற்றிருக்கு ஒரு மாநிலத்தை தவிர. அடுத்து இங்க திமுக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் ஒரு அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர் சிறையில இருக்காரு. இன்னொரு அமைச்சர், அதாவது முன்னாள் அமைச்சர் திரு பொன்முடி ஊழல்ல வந்துட்டு அவர் தண்டனையை இப்ப வந்து பெற்றிருக்கிறார். ஆளுங்கட்சியே ஆட்டாட்டுன்னு பாஜக ஆட்டுறாங்க. அப்படி இருக்க எதிர்கட்சியை சும்மா விட மாட்டாங்க, நம்ம கூட்டணியில வேற இல்லை, சோ அதையும் கவனிக்கணும். மூன்றாவதாக மீண்டும் ஹேட்ரிக் வெற்றியை பாஜக பெற்று விட்டால் அவங்களுடைய செயற்பாடுகள் மிக மிக வேகமாக அவங்களுடைய எதிரிகளை மூர்க்கமாக அவங்க அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அதிமுக கூட்டணியை முறிச்சுக்கிச்சு அந்த கோபம் பாஜகவுக்கும் இருந்துகிட்டு இருக்கும். அந்த நேரத்துல நம்ம மீது அவங்க கை வைக்க ஒரு வாய்ப்பை நம்ம இப்பயே ஏற்படுத்தி கொடுத்துடக்கூடாது. அது மட்டும் இல்லாம அவர்கள் நம் மீது கை வைக்காம இருக்கணும் அப்படின்னா இதுல அமோகமான வெற்றியை நம்ம பெறணும். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து எம்பிக்களையாவது நம்ம வெற்றி பெற்றால் மட்டுமே நம் மீது மூர்க்கமாக அவங்க கை வைக்க முடியாது. நம்ம பலத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் பாஜகவும் நம்மளை வந்துட்டு அணுக முடியும். அதனால சொந்த பலத்தை பெருக்க நம்ம பார்த்து பதமாக இந்த ஆட்டத்தை ஆடணும் அப்படின்னு பல்வேறு சீனியர்களும் ஆலோசனைகளை கொடுத்திருந்திருக்காங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் ஆளும் திமுக அட்டாக் தீர்மானங்கள் எக்கச்சக்கமாக இருந்தது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் வலியுறுத்தல் தீர்மானங்கள் மட்டுமே இருந்தது. ஆனாலும் இந்த தேர்தலில் பாஜக கூட்டணியில இல்லை அப்படின்னு பதிவு செய்யக்கூடியதாகவும் இருந்தது. இப்படி பல்வேறு கணக்குகள் வியூகங்கள் போட்டுதான் இந்த பொதுக்குழு கூட்டமும் இன்றைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு இந்த பிளாஷ்பேக் பின்னணிகள் எல்லாவற்றையுமே பகிர்ந்துக்கிறாங்க எடப்பாடி அவர்களோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். இந்த இடத்துல பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படிங்கிறத எடப்பாடி பதிவு செஞ்ச நேரத்துல அந்த பொதுக்குழு கூட்டத்துல எழுந்த அந்த கைத்தட்டல்கள் விசில் சத்தம் அடங்க ரொம்ப நேரம் ஆனது. இதுவும் ஒரு குறிப்பிடத்தக்கதுங்க. அதிமுகவின் பொதுக்குழு கூட்டம், பன்னீரின் வியூகம். அதிமுக பொதுக்குழு கூட்டம் இங்க நடந்துட்டு இருக்கிற நேரத்திலேயே இன்னொரு பக்கம் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவரு தன்னுடைய புரட்சி பயணம் அப்படின்னு அடுத்த கட்டமாக மாவட்டங்களை சந்திக்கக்கூடிய அந்த வேலைகளையும் தொடங்கிட்டாரு. அதே நேரத்துல செய்தியாளர்கள்ட்ட பேசுறப்ப அதிமுக ஆட்சியில இருந்த நேரத்துல நம்பிக்கையில்லா தீர்மானம்லாம் வந்தது, அவங்களுடைய ஆட்சியை பறிபோகிற நிலைமையெல்லாம் இருந்தது. அந்த நேரத்துல கரம் கொடுத்தது நாங்க தான், அதனால தான் அந்த ஆட்சி தக்க வைக்கப்பட்டது. ஆனா நம்பிக்கை துரோகம் செய்தவர் தான் எடப்பாடி அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாரு. நான் சில விஷயங்களை வாய் திறந்தேன்னா எடப்பாடி திகார் ஜெயில தான் அவர் இருக்கணும் அப்படின்னும் கடுமையாக பேசியிருந்தாரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தனி கட்சியெல்லாம் தொடங்கக்கூடிய எண்ணம் கிடையாது, நிச்சயமாக சட்ட ரீதியாக அதிமுகவை மீட்போம் அப்படின்னு உறுதியாகவும் அவர் பேசியிருந்தாருங்க. இருந்தாலும் ஓப்பனா இப்படி பேசினாலும் உள்ளுக்குள்ளார தாங்கள் இல்லாமலே ஒரு பொதுக்குழு கூட்டம் அதிமுக நடந்து முடிஞ்சிருக்கிறத ஓபிஎஸ் அவங்களுடைய டீமால ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனாலும் தனி கட்சி தொடங்கி நம்ம பலத்தை காட்டணும் அப்படிங்கிறத இப்போதைக்கு வேணாம் அப்படின்னு ஸ்டாப் பண்ணியே வச்சிருக்காரு ஓபிஎஸ். இப்ப மாவட்டங்களை சந்திக்க போறதன் மூலமாக, மக்களை சந்திக்க போறதன் மூலமாக ஒரு பலம் பெருகும், தேர்தல் நெருங்குறப்ப அது வாய்ப்பாக மாறும் அப்படின்னு கணக்கிட்டு தான் இப்போதைக்கு தங்களுடைய பயணத்தை தொடர்றாங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய தீர்மானங்களை ஒரு புது பாணியில திமுகவும் பாசிட்டிவா பாக்குது. என்னன்னா திமுக அட்டாக் தீர்மானங்கள் அதிகமா இருந்ததை ஒட்டி திமுகவுக்கு மாற்று பிரதான எதிர்கட்சி பாஜக தான் சொல்லிட்டு வந்த நேரத்துல பாஜகலாம் இல்ல, ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிமுக தான் அப்படின்னு அந்த இடத்துல அதிமுக நங்குரம் போட்டு உக்காடுறதால திராவிட கட்சிகளுக்கிடையே தான் போட்டிங்கிறத நிறுவ முடியும் அப்படின்னு பாசிட்டிவாகவும் பாக்குறாங்க. அடுத்தடுத்து அவங்களுடைய பதிலடிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த பக்கத்துல விசாரிச்சு அதை வந்துட்டு பதிவு செய்வாங்க. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. அன்றைக்கு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக காத்திரமாக போராடியவர் இன்றைக்கும் சுரண்டல்வாதிகள், பெரும் முதலாளிகள் உள்ளிட்ட பலருக்கு எதிராக அவங்களுடைய அந்த மோசமான சிந்தனை முறைக்கு எதிராக தொடர்ந்து களமாடிக்கிட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனா மணல் கொள்ளைக்கு எதிராக காத்திரமாக போராடி மக்களை காத்ததுல முதன்மையான ஒரு போராளியாக இந்த தொண்ணூத்தி ஒன்பது வயதிலையும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். எளிய மக்களுடைய விடுதலை தான் என்னுடைய வாழ்வின் லட்சியம் அப்படின்னு அந்த புரட்சி பயணத்தை தொடர்ந்து கொண்டிருப்பவர் தோழர் அப்படின்னு அன்போடு அழைக்கப்படுகின்ற ஐயா நல்லக்கண்ணு அவர்கள். இந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அவருடைய இனிய பிறந்த தினம்ங்க. இன்னொரு பக்கம் சுய பெருமை, சுய தம்பட்டம் இவை எல்லாமே சுரண்டலுக்கு தாங்க பயன்படும். மக்கள்கிட்ட நீங்க நேர்மையா இருங்க, மக்கள்கிட்ட போங்க, மக்கள்கிட்ட இருந்து நிறைய கத்துக்கோங்க, அதே மக்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சதை கற்றுக் கொடுங்க அப்படின்னு முக்கியமான ஒரு விஷயத்தை போதித்தவர் வேற யாரும் இல்லை, சீன கம்யூனிஸ்டான மா சேதுங். அவருடைய பிறந்த தினமும் இதே டிசம்பர் இருபத்தி ஆறு தாங்க. மக்கள்கிட்ட போகணும், அது நாற்காலியை தக்க வச்சுக்கிறதுக்காக இல்லை, மக்களுடைய அந்த விடுதலை அரசியல் இருக்கு இல்லையா, அதை அதிகாரத்துல ஏற்றுவதற்காக. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்க ஒரு சீக்ரெட் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சில உள்நாடு வெளிநாடுன்னு நினைச்ச இடத்துக்கு பிடிச்சவங்களோட போக இப்பவே புக் பண்ணுங்க. ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி.